அகில இந்திய காங்கிரஸ் ஒரு முடிவு கொடுத்திருக்கு, விஜயுடன் கூட்டணி கிடையாது.
ராகுல் வந்து ஃபோன் பண்ணி விசாரிச்சாரு அப்படின்னு ஒரு தகவல். இது கூட கசிய விட்ட தகவல் தான். விஜயோட அரசியலுக்கே வந்து அஸ்திவாரம் போட்டவரே வந்து ராகுல் தான். அரசியல் கட்சி தொடங்கலாம்னு சொல்லும்போது கேட்டால் முழு ஆசீர்வாதம் கொடுத்தவர் ராகுல் தான். இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த கரூர் மக்களோட நெஞ்சை நக்கிறதுக்காக பண்ணுறது இதெல்லாம். ஏற்கனவே வந்து அரசியலில் வந்து விஜய் வந்து ஒரு அனாதை. அவனை கொண்டு போய் எங்கே நிற்க வைக்க போகிறாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு விஜயோட இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி வரத்துக்கு ரெண்டே பேர் தான் இருக்கிறாங்க சார். ஒருத்தர் வந்து டிடிவி, இன்னொருத்தர் வந்து டிடிவியால் வந்து புறந்தள்ளப்பட்ட நாஞ்சில் சம்பத்.
இப்போ விஜய்க்கு மீண்டும் தூண்டில் போடுவாரா எடப்பாடி? ஏன்னா காங்கிரஸ் பக்கம் போகிறதா இருந்தது.
தூண்டில் போடுறதுன்னு இல்லை சார், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்னா இங்கே நல்லா புரிஞ்சுக்கணும் சார். இங்கே மீன் வந்து உயிரோட இருந்தால் தானே சார் வந்து நீங்கள் போடுற அந்த தூண்டில் போட்டால் அந்த புழுவுக்காக ஆசைப்பட்டு வந்து இருக்குது. இங்கெல்லாம் மீனே செத்து போயிருக்குல்ல, நீங்கள் தூண்டில் போட்டால் அது எங்கே போய் வந்து சாப்பிட்றது வந்து கவ்வுறது.
ம்
விஜய் இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய் போட்டியிடலை அன்னைக்கு தெரியும். இது இந்த முடிவு அறிவிக்கும் போது அன்னைக்கு தெரியும். அவர் இருபத்தி ஒன்று, இவன் போனான் பாருங்க இங்கேருந்து, இவன் இருபத்தி ஆறு, இப்படி தான் அவனை சொல்லி வந்து எழுதி எழுதி காட்டி ஏமாத்தி நிற்கிறானுங்க விஜயை. ஆனால் இன்னைக்கு தேதிக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா அஞ்சு பர்சன்ட் வந்து கன்ஃபார்ம். அடுத்தது இதற்கு பிரச்சாரத்துக்கு சேலத்துக்கு கிளம்புறன்றீங்க, அனுமதி ரத்து என்று நீங்கள் கதையை விடுறீங்க. அறிவு கட்டவங்களே, ஆறாம் தேதி என்ன தேதின்றது உங்களுக்கு தெரியும்.
ம்
பாபர் மசூதி குண்டுவெடிப்பு உங்களுக்கு தெரியும் கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொடர் குண்டுவெடிப்பு சம்பவம், இந்த கோவையில் சம்பவம், அங்கே இருந்து மூலம் இருந்தால் தானே இப்படி ஒரு தேதியை கேட்டு இல்லைன்னு சொன்னவொடனே கேட்டால் உடனே ஃப்ளாஷ் நியூஸ் என்னன்னு கேட்டால் ஒரு மியூசிக்கோட பிஜிஎம்மோட என்னன்னு கேட்டால் விஜய் சேலம் பிரச்சாரம் ஆனதுக்கு அனுமதி ரத்து.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
அகில இந்திய காங்கிரஸ் ஒரு முடிவு கொடுத்திருக்கு, விஜயுடன் கூட்டணி கிடையாது அப்படின்ற ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்ற விஷயத்தை selvaperunthagai குறிப்பிட்டு பேசியிருக்கார். ஏற்கனவே ஒரு வாரமாக விஜயுடன் கூட்டணி காங்கிரஸ் பயணிக்கும் என்ற ஒரு சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்கார். எப்படி பார்க்குறீங்க இதை?
இது ஒரு வாரமாக இல்லை, இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகே வந்து ராகுல் வந்து ஃபோன் பண்ணி விசாரிச்சாரு அப்படின்னு ஒரு தகவல். இது கூட கசிய விட்ட தகவல் தான், அதிகாரப்பூர்வமாக வந்து பேசுனதாக தெரியல. அப்படி பேசியிருந்தால் நன்றி சொல்லுவாங்க. நன்றி சொல்கிற அந்த பாரம்பரிய வழக்கமே வந்து தாவேக்கால கிடையாது. நன்றி சொல்லியிருந்தால் எடப்பாடிக்கு நன்றி சொல்லியிருக்கணும். சட்டமன்றத்தில் வந்து அவர் பேசினார், குரல் எழுப்பினார் இந்த கரூர் சம்பவத்துக்கு விஜய்க்கு ஆதரவாக. அவருக்கும் சொல்லவே இல்லை. க ராகுல் காந்தி வந்து ஃபோன் போட்டு விசாரிச்சாருன்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா வந்து அதை வந்து வெளிப்படையாக கூட இவங்க தெரிவிக்கலாம். அது ஒன்றும் தப்பான விஷயம் கிடையாது. அவர் என்ன விசாரிச்சாரோ அதை விசாரிச்சதை வந்து பேசுகிறாரு. ஆனால் அதுவும் கசிய விட்ட தகவல் தான், அதிகாரப்பூர்வ தகவல் கிடையவே கிடையாது. இப்போ உச்சபட்சமாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உச்சபட்சம்னு சொல்ல முடியாது, ஒரு மிச்சமான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா மன்சூர் அலிகானை வந்து திடீர்னு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. காரணம் என்னன்னு கேட்டால் வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு அவர் வந்து ஆதரவு தெரிவித்து பேசினார். ஆனால் அது சம்மந்தமாக வந்து பேசவே இல்லை. விஜய் வந்து ஒரு நன்றி தெரிவிக்கவே இல்லை. விஜய் பார்க்கறதுக்கே வந்து அனுமதி இல்லைன்ற மாதிரி அனுமதி மறுக்கப்பட்டதுனால அதை வந்து சக கலைஞர் நம்ம கூட சேர்ந்து நடித்த ஒரு நடிகர் அன்ற அடிப்படையில் அவர் வந்து போய் பார்க்கறதுக்கு அனுமதி கேட்கும்போது அனுமதியை மறுக்கப்பட்டதாக கூட சொல்கிறாங்க. ஸோ இது இப்போ அவர் வந்து நிலைப்பாடை வந்து மாற்றிக்கிட்டார். என்னன்னு கேட்டால் வந்து இவன் அவ்வளோ பெரிய கல்ட்டா, சினிமாவில் கூட சர்வசாதாரணமாக சகஜமாக இருந்த ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதி ஆன பிறகு வந்து கேட்டால் ஓவரால் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுறான், சந்திக்கவே மாட்டேன்னா ரொம்ப அது அரிய பிறவியாக அபூர்வ பிறவியாக தன்னை காட்டிக்கிறான்ற அந்த கடுப்பு வந்து எல்லாருக்குமே இருக்குது. இந்த இடத்துல வந்து என்ன கேட்டால் ஒரு ராகுல் வந்து அதுவும் எப்படின்னு கே கசி விட்டாங்க தகவல் கேட்டிங்கன்னா இதெல்லாம் ஜான் பண்ணுற வேலை. அதுனா பதினைந்து நிமிடம் பேசினார், நிமிடத்தோட ஓ ராகுல் பேசுனதா இல்லையான்றது வந்து குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி மட்டத்தில் பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை அவுட் சைட் கட்சிக்கு வெளியில் பேசுகிறாங்கன்னு வச்சுங்க. அவங்க வந்து என்ன சொன்னால் ராகுல் கூட பேசினாராம்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பதினைந்து நிமிடம் பேசினாருன்றது அப்போது பேசுனது உறுதி. அதை அதிகாரப்பூர்வமாக செய்தியாக வந்து வெளியிடாமல் அதாவது கூட்டணிக்கு வந்து தொங்க வர்றதுன்றது. இப்போ எப்படி எடப்பாடி வந்து அவர் வந்து ரெண்டு ஒரு வார்த்தை சா வந்து சாதகமாக பேசினால் கூட, அதை கேட்டால் வந்து பாசிட்டிவான ஒரு வார்த்தைகள் வந்து கூட்டணிக்கான பாசிட்டிவான வார்த்தைகளை வந்து எடப்பாடி விட்டால் கூட அதுக்கு சம்மதிக்க சம்மதம் தெரிவிக்காமல் அப்படியே தொங்கல்ல வர்றது. அதே மாதிரி யார் எல்லாரும் கூட்டணி எதிர்பார்க்குறாங்கன்னு கேட்டால் அது ஒரு இப்போதைக்கு நம்ம எதையுமே டிசைட் பண்ணணும், அப்படியே போயிட்டே போவோம், அப்படியே போவோம், அப்படியே போவோம், அப்படியே போவோம், அப்படியே போவோம், எல்லாரும் வரட்டும், எல்லாரும் வந்து ஏங்கட்டும்ன்ற மாதிரி. கட்சியில் இணையத்துக்கு வரவனே அப்படியே இருந்து அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும், அப்படியே அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம். இது என்ன இல்லைங்க, கட்சியில் இருக்க பல கட்சிகள் இருந்து ஆளுங்க வராங்க நம்ம கட்சிகளை, ஆ அவங்களாம் வேணாம், அப்படியே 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 போட்டோம், அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம் அப்படின்னு இப்படி வந்து வந்து அவனை கொண்டு போய் எங்கே நிற்க வைக்க போகிறாங்கன்னு தெரியல. நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து அரசியலில் வந்து விஜய் வந்து ஒரு அனாதை, யாரும் கூட்டணிக்கு வரலன்னும் போது அரசல் புரசலாக வந்து கூட்டணிக்கு வந்து காங்கிரஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பெரிய அளவில் பேசப்பட்டது. அது எல்லாமே தவிடுபொடி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாட்கள் வந்து selvaperunthagai டெல்லிக்கு போய் அங்கே வந்து ஃபுல்லாக வந்து அவருக்கு பா கிளாஸ் எடுத்து ஆமாம் டோஸ் கொடுத்து அப்படி கூட சொல்ல முடியும்.
டோஸ் வாங்கிய
ஏன்னு கேட்டால் ஏன் நீங்கள் வந்து இந்த மாதிரி வதந்தி வர மாதிரி நீங்கள் நடந்துக்கிறீங்கன்னு சொல்லி கூட கேட்டுருக்கலாம் ஒரு வேலை ராகுல் தரப்பில்.
ம் ம்
இங்கே உங்களுக்கு நல்லா தெரியும், ஏற்கனவே கூட்டணியில் வந்து நீங்கள் வந்து ராகுலும் வந்து ஸ்டாலினும் எவ்வளோ நெருக்கம், இந்தியா கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க.
இந்திய கூட்டணி ஒரு ஸ்ட்ராங்.
அதுவும் ஸ்ட்ராங் பார்ட்னர்னா DMK தான் ஸ்ட்ராங் பார்ட்னர். அதில் இன்னும் சொல்ல போனால் இருக்கிற ஸ்ட்ராங் பார்ட்னரில் இப்படி எப்படி அலமோதாமல் ஸ்ட்ராங்காக இருக்கிறது DMK அப்படி இருக்கும்போது அப்போது இருக்கிற ஸ்ட்ராங் பார்ட்னர் வந்து நீங்கள் டெல்லியில், ஏன்னா இங்கே ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் என்ன நடக்குதுன்றது வந்து இங்கே யார் என்ன பேசுகிறாங்க.
ம் DMK அதில் ஸ்டாண்டாக நிற்குது.
நேற்றுக்கு தினம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செய்தி வருது கரூர்லேருந்து, என்னதான் ஓட்டு ஓட்டு ஆசை இருந்தாலும் கூட என்ன ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளை வந்து அரசு வந்து அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து மீட்கிற நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. அதுவும் குறிப்பாக கோயில் கோயிலில் வந்து இந்த நீண்ட காலம் குத்தகை இருக்காங்கல்ல, நீண்ட காலம் குத்தகை முடிஞ்சிட்டாலே அது ஆக்கிரமிப்பு தானே சார்.
ம்
காலி பண்ண மாட்டேன்னு சொன்னாலே ஆக்கிரமிப்பு தானே.
ம்
அந்த குத்தகை பீரியட் முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சுன்னா அது எங்கே இருந்தாலும் சரி, அது அங்கே தான் சொல்ல, எங்கே இருந்தாலும் அந்த ஆக்க அது வந்து அப்புறம் நீங்கள் காலி பண்ண மாட்டேன்னு சொன்னாலே அது ஆக்கிரமிப்பு தான் இல்லையா? அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றுறதுக்கும் அந்த கோயிலில் வந்து வளாகத்தை சுற்றி இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாடகையே இல்லாமல் வந்து பல பேர் வந்து அங்கே இருந்துகிட்டு இருக்கிறான் அப்படிங்கும்போது அதை வந்து அதுக்கு ஆதரவு தெரிவித்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜோதிமணி வந்து
ஜோதிமணியும் சரி அதிமுக தரப்பும் சரி இங்கே கூட்டாக தான் ம மறியலில் ஈடுபட்டாங்க.
அப்படின்னு சொல்லி வந்தாங்க. இது ஒன்று, இது மறியல் சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது சரி தப்பு, அது சட்டப்பூர்வமான விஷயங்கள் இருக்கலாம், அது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஜோதிமணியோட பேச்சுக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் வந்து ஒரு வார்த்தை சொன்னாங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இந்த காணொலி பார்க்குறவங்களுக்கு தெரியும். என்னென்னு கேட்டிங்கன்னா, விஜயோட அரசியலுக்கே வந்து அஸ்திவாரம் போட்டவரே வந்து ராகுல் தான்.
ம்
அரசியல் கட்சி தொடங்கலாம்னு சொல்லும்போது கேட்டால் முழு ஆசீர்வாதம் கொடுத்தவர் ராகுல் தான். இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த கரூர் மக்களோட நெஞ்சை நக்கிறதுக்காக பண்ணுறது இதெல்லாம். ஏன்னா இவங்க வந்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து செந்தில் பாலாஜிக்கு வந்து அங்கே வந்து ஒரு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. யாருன்னா ஜோதிமணி. அப்போ எப்படியாவது தான் ஜெயிச்சா போதும், இது கட்சியோட நிலைப்பாடு தான். கட்சியோட நிலைப்பாடு செகண்டு. இங்கே வந்து நாம் ஜெயிக்கணும், இங்கே வந்து விஜய்க்கு ஆதரவாக இருக்குது அப்படின்ற போக்கில் தான் கேட்டிங்கன்னா வந்து ராகுல் காந்தி தான் அஸ்திவாரம் போட்டார், ராகுல் காந்தி தான் ஆசீர்வாதம் பண்ணாருன்னு கதையெல்லாம் எடுத்து விட்டாங்க. இது என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வந்து காங்கிரஸ் வந்து கூட்டணிக்கு வந்து போகுது, அதுக்கான சில வந்து ஸ்டெப்லாம் எடுக்கிறாங்கன்றது பரவலான ஒரு அரசியல் கருத்து வந்து அரசியல் பார்வையாளர்கள் மத்தியிலையும் இருந்தது உண்மை. இப்போ இதுக்கு என்ன செஞ்சிட்டாங்கன்னா, ஏன் வந்து இந்த மாதிரி வந்து அதுவும் குறி குறிப்பாக கரூர் அந்த நிகழ்வுக்கு கால் மணி நேரம் பேசினார்ன்றதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த செய்தி உலா வந்துக்கிட்டே இருந்துச்சு. selvaperunthagai யும் வந்து பார்த்தீங்கன்னா பேசும்போது சில என்ன சொல்ல கொஞ்சம் வைப்ரேட் ஆனது நம்ம பார்த்தோம். உண்மை அது இல்லைன்னா மறுக்க முடியாது, அப்படி இருந்தது உண்மை. அப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்க வந்து இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். டெல்லியில் வந்து ராகுல் வந்து ராகுல் கார்கே ரெண்டு பேரும், கார்கே சொல்லனாலும் வந்து இதுவாகிடும் இல்லையா, ராகுல் கார்கே ரெண்டு பேருமே சேர்ந்தே வந்து, ஏன்னா ஒருத்தர் சொன்னார் ஒருத்தர் சொல்லலைன்னா அது வரணும், ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்து திமுகவோட நம்ம வந்து கூட்டணிக்கு பயணிக்கிறோம். மற்றபடி இந்த அழகிரி சொன்னார் பாருங்க, இந்த இது கட்டினா நாங்கள் வந்து ஆட்சியில் பங்கு கேட்போம், அதெல்லாம் சீனெல்லாம் போட்டார் இல்லையா. ஸோ இங்கே வந்து கேட்டால் திமுகவோட நம்ம வந்து இந்த இருபத்தி ஆறு தேர்தலில் நம்ம கூட்டணிக்கு இதே கூட்டணி நம்ம வந்து போகிறோம், இதில் எந்த வைப்ரேஷனும் கிடையாது, எந்த ஊசலாட்டமும் கிடையாதுன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இது வந்து மிகப்பெரிய அடி தான் இதற்கு விஜய்க்கு. இப்படி நீங்கள் வந்து ஒரு சந்தேகத்தோட ஒரு ஏசியத்தோட நீங்கள் வந்து அரசியல் கட்சி நடத்த முடியாது. ஒன்று திடமான வந்து கூட்டணினா கூட்டணி பேசணும். எனக்கு தெரிஞ்சு விஜயோட இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி வரத்துக்கு ரெண்டே பேர் தான் இருக்கிறாங்க சார். ஒருத்தர் வந்து டிடிவி, இன்னொருத்தர் வந்து டிடிவியால் வந்து விரட்டி அடிக்கப்பட்ட, இல்லை விலக்கப்பட்ட, இல்லை ஒதுக்கப்பட்ட அல்லது புறந்தள்ளப்பட்ட நாஞ்சில் சம்பத்து தான் வந்து அவர்.
ம்.
ஏன்னா அவர் இலக்கிய கட்சி ஒன்று வச்சுருக்காரு. எல்லா கட்சியிலேருந்து போயிட்டு கட்சியிலேருந்து வெளியே வந்துட்டு இலக்கிய கட்சின்னு சொல்லி ஒரு கட்சி வச்சுருக்காரு. இலக்கிய, ஏன்னா இலக்கியத்தில் தான் நான் வந்து பயணிக்க போகிறேன்னு சொன்னார். இனி நான் அரசியலே இல்லை, நான் அரசியல் என்னுடைய பயணம் சமீபத்தில் வந்து மறுபடியும் அரசியல் ஆசை வந்துடுச்சு திருப்பி.
சமீப காலமாகவே விஜய் ஆதரித்து பேசுகிறாரு. ஒருவேளை அவர் திமுகவிலேருந்து ஒதுக்குறாங்களோ அந்த பார்வையில் பார்க்குறேன்.
சார் திமுகவில் நல்லா பண்ணி சார், திமுகலேருந்து இவர் வெளியே வந்துட்டார். திமுகலையும் வந்து இவர் இல்லை இல்லை திமுக எல்லா கட்சிக்கும் போயிட்டார் சார்.
கட்சியில் இல்லை இல்லை
எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் வந்து சுற்றுப்பயணம் செய்வாங்க சார். அரசியலை சேர்ந்துட்டு அரசியல் ரீதியான பிரச்சார சுற்றுப்பயணம் செய்வாங்க.
ஆனால் இவர் திமுக ஆதரித்து தானே பேசுகிறார்.
ஆனால் இவர் வந்து வித்தியாசமான யார், நாஞ்சில் சம்பத்து வித்தியாசமான அரசியல் கட்சிகளுக்குள்ளேயே வந்து சுற்றுப்பயணம் செஞ்சவர்.
ம்.
அரசியலை சேர்ந்து சுற்றுப்பயணம் பண்ணுறது ஒன்று இருக்குது சார்.
சரி சரி.
அரசியலை சேர்ந்து ஒரு கட்சி சார்பாக வந்து சுற்றுப்பயணம் மக்களை போய் சந்திக்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் அரசியல் கட்சிகளுக்குள்ளே சுற்றுப்பயணம் செய்தது யாருன்னு கேட்டால் இவர் தான். ஒரு மூணு மாதம் அங்கே, ஆறு மாதம் இங்கே, ஒரு வருஷம் இங்கே, ரெண்டு வருஷம் இங்கே, இப்படி எல்லா கட்சியிலையும் வந்து அவர் பேசுகிறத அவரே அவரே மறந்துடுவார். இதுக்கிடையில் சினிமா படங்கள்லாம் நடிச்சாருன்னு வச்சுக்கலாம், அது வேறு விஷயம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காரி துப்புனா தொடச்சிப்பேன்னு சொன்னார் பாருங்க, அது இயல்புலேயே காட்டுறாரு. இப்போ இந்த இடத்துல கேட்டால் விஜய் கிட்ட என்ன பெரிய குவாலிட்டி இருக்குது, என்ன அரசியல் தரம் இருக்குன்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா திமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் யார் இருக்கிறாங்க?
நிலைப்பாட்டில் இருக்கு.
ஆ விஜய் இருக்கிறார். ஆ ரைட், ஆ விஜய் ஆதரிப்பார். இப்போ வந்து என்ன கிட்டத்தட்ட வந்து அறிவிக்கப்படாத ஒரு கொள்கை பரப்பு மாதிரி அந்த கட்சியில் இருக்கிற அந்த இவங்கெல்லாம் இருக்கிறாங்க பாருங்க, இந்த போய் பிரச்சாரம் பண்ணிட்டு அடி வாங்கின்னு வரான்னு பாருங்க போகிற இடத்துல.
ம்.
இப்போ அந்த வேலையை இவர் செஞ்சிருக்கிறார். இப்போ நாஞ்சில் சம்பத்தோட வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா விஜய்க்கு ஆதரவான ஒரு பிரச்சாரத்தை
ராஜ்மோகன் இடத்துல மறுபடியும் இவர் இருக்கிற
ராஜ்மோகன் இடத்துல இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு என் நிலைமை பா பரிதாபம் பாருங்க.
ராஜ்மோகன் அந்த சீட்டை கொடுப்பாரா?
இல்லை கிட்டத்தட்ட அப்படிதானே. இப்போ ராஜ்மோகன் வந்து இப்போ வந்து கட்சியோட துணை பொதுச்செயலாளர் கேட்டினா அந்த துணைக்கு அடுத்த போஸ்ட் ஏதாவது இருந்ததுன்னா அதை வேணால் நாஞ்சில் சம்பத்துக்கு கொடுப்பாங்க. அப்படிதான் ஆயிடுச்சு. ஸோ இங்கே நல்லா புரிஞ்சுக்கணும், இங்கே ஒருத்தரை வீழ்த்துறதுக்காக நீங்கள் வந்து ஒரு அரசியல் கட்சி நீங்கள் வந்து வாழ்த்தக்கூடாது. நீங்கள் போய் ஒரு அரசியல் கட்சி வாழ்த்துறீங்க, அங்கே என்ன குவாலிட்டி என்ன தரம் இருக்குது? ஒன்றுமே கிடையாது. இது அங்கே இருக்கிற எவனுமே அறிவற்ற கூட்டம் இருக்குது, நல்லா தெரியும். நீ ஒரு அறிவாளின்னு ஒன்று நீ ஏன் வந்து பிரகடனப்படுத்தியிருக்கிற? பல கட்டங்களில் நான் பல மேடைகள் வந்து பார்த்துருக்கிறேன்.
ம்
ஒவ்வொரு முறையும் நாஞ்சில் சம்பத் வந்து ஒரு ஒரு கட்சியில் இருக்கும் போதெல்லாம் அந்த மேடை பேச்சை நான் பார்த்து கேட்டிருக்கிறேன். அந்த பேச்சுக்கள் எல்லாமே அது வந்து நம்ம போய் அங்கே கால் கடுக்க காத்திருங்க, நம்ம மீடியாலே வரும், பார்த்தாலே தெரியும். ஒவ்வொரு இடத்துல வந்து ஒவ்வொருத்தர் தூக்கி வச்சு பேச வேண்டியது. அவனை மாதிரி எம்ஜிஆரை விட ஒரு படி மேலேன்னு பேச யார்? டிடிவி. யார்?
ம் ம் ம்.
டிடிவிக்கே உடம்பு நெளிஞ்சிருக்கும் இது புகழும் போது. எம்ஜிஆரை விட வந்து டிடிவி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறம் ஜாஸ்தி, எம்ஜிஆரோட கலர் அதிகம் அப்படிதான் கிட்டத்தட்ட. நான் நேரடியாக சொல்ல சொல்கிறேன். எம்ஜிஆர் என்னையா பெரிய அழகு, டிடிவியே வந்து அழகானவன் அப்படின்னு சொல்லி பேசின நபர் தான் இவர். இது சொல்கிறேன் நான், ஒவ்வொரு கட்சியில் ஒவ்வொரு காலகட்டத்தில் நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு
நாஞ்சில் சம்பத் அவர்களுக்கு ஜூனியர் தான் சார் மல்லை சத்யா அவர்கள் மதிமுகவில் இருக்கும்போது.
அது மதிமுக வந்து ஜூனியர் தான், மல்லை சத்யா வந்து ஜூனியர் தான்.
ஆனால் இன்னைக்கு அவர் டிவிகேன்ற ஒரு கட்சியை
அது ஒரு அதுதான் இங்கே தீர்க்கமான முடிவு இருக்கும். ஒன்று உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சியிலேருந்து அந்த கட்சியில் நீங்கள் வந்து இருக்கலாம், இல்லை அந்த கட்சியிலேருந்து விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வெளியே வந்துடலாம். ஆனால் அந்த கட்சியிலேருந்து வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேற்று வரைக்கும் யாரெல்லாம் சாடிட்டு இருந்தோமோ அந்த கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா இணைஞ்சு இந்த பக்கம் திட்டுறது, அப்புறம் இந்த பக்கம் இந்த விலகி அந்த பக்கம் இவன் வந்து நாஞ்சில் சம்பத் போகாத கட்சி இது.
ம்
இப்போ நீங்கள் நேர்காணல் பண்ணணும்னு வச்சுக்கலாம், உங்களை மாதிரி ஆங்கர் வந்து நான் நாஞ்சில் சம்பத்துக்கிட்ட போய் ஃபஸ்ட்டு கேள்வி கேட்கணும்னா, ஐயா நீங்கள் தமிழ்நாட்டில் போகாத கட்சி ஏதாவது இருக்கா? முதல் கேள்வியாக தான் போடணும்.
ம்
எல்லா கட்சியும் போயாச்சு. இப்போ அடுத்தது என்ன, விஜய் கிட்ட கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து வெளியே வந்து அடுத்தது மல்லை சத்யா கட்சியில் போய் சேரணும். அதுக்குள்ளே வேறு ஏதாவது புது கட்சி வந்துச்சுன்னா அந்த கட்சியில் போய் சேரணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கேட்டால் வந்து குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொள்கைன்னு ஒன்று வேணும் சார். எந்த கொள்கையுமே இல்லாமல் வந்து பயணிக்கக்கூடாதுல்ல. நீங்கள் சொல்லலாம், நான் பணம் காசுக்கு ஆசைப்படாதவன்னு நீங்கள் சொல்லிக்கலாம்.
இப்போ விஜய்க்கு மீண்டும் தூண்டில் போடுவாரா எடப்பாடி? ஏன்னா காங்கிரஸ் பக்கம் போகிறதா இருந்தது.
தூண்டில் போடுறதுன்னு இல்லை சார். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன, இங்கே நல்லா புரிஞ்சுக்கணும் சார். இங்கே மீன் வந்து உயிரோடு இருந்தால் தானே சார் வந்து நீங்கள் போடுற அந்த தூண்டில் போட்டால் அந்த புழுவுக்காக ஆசைப்பட்டு வந்து இருக்குது. இங்கெல்லாம் மீனே செத்து போயிருக்குல்ல, நீங்கள் தூண்டில் போட்டால் அது எங்கே போய் வந்து சாப்பிட்றது வந்து கவ்வுறது?
ம்
செத்து போன மீனாக தானே இருக்கீங்க.
ம்
எதுக்கு சொல்கிற செத்து போன மீன் சொன்னால் விஜய் போட்டு?
சார் அவர் தரப்பில் அவர் திமிங்கலம் மாதிரி இருக்காரு சுறா.
ஏன்னா சார் அதெல்லாம் கிடையாது சார். நீங்கள் சரி அப்படியே போட்டாலும் கேட்டால் திமிங்கலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தூண்டில் போட்டு பிடிக்க முடியாது.
ம்
இது அப்படியே பார்த்தாலும் கூட சொல்கிறேன், இங்கே நல்லா நீங்கள் திமிங்கலமாக இருக்கட்டும், கெண்டையாக இருக்கட்டும், குறவையாக இருக்கட்டும், வந்து உளுவையாக இருக்கட்டும், தேங்காய் பாறையாக இருக்கட்டும், சங்கரா மீனாக இருக்கட்டும், என்ன கருமீனாக இருக்கட்டும், நீங்கள் உங்கள் பலத்தை காட்டணும். பலத்தை காட்டாமல் நீங்கள் வந்து இந்த கூட்டணிக்கு ஆசைப்பட்டீங்கன்னு வச்சுங்களேன், அதை விட முட்டாள்தனம் இல்லை, யாரும் வரமாட்டாங்க. நீங்கள் சொல்லலாம் சார், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் சொன்னால் பாருங்க, இருபத்தி ஆறுன்ட்டான் பிரசாந்த் கிஷோரே இருபத்தோரு பர்சன்ட் தான் சொன்னான். யார் இப்போ மண்ணை கவனம் பாருங்க பீகாரில் என்ன,
அவர் நிற்காததான் தோத்துருச்சா?
அதை தான் சொல்கிறேன். இது எப்படி இருக்கு பாருங்க, அவர் நின்று இருந்தால் மட்டும் ஜெயிச்சிருப்பார். இப்போ புரியுதுங்களா? விஜயும் இதே நிலைப்பாடு தான். அதை சொன்னால் இவனுங்க எவனும் புரிஞ்சிக்க மாட்டானுங்க. விஜய் இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய் போட்டியிடலை நான் சொல்கிறேன், நீங்கள் அன்னைக்கு தெரியும். இது இந்த முடிவு அறிவிக்கும் போது அன்னைக்கு தெரியும் விஜய் அன்னைக்கு நீங்கள் பார்க்க பேசுவோம் நம்ம.
நான் நின்று இருந்தா
இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய் போட்டியிடல சார், இது உண்மை.
ம்
அதுக்கான காரணமும் எனக்கு தெரியும். அதை அப்போ சொல்கிறேன் நான் என்ன காரணம். இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய் போட்டியிடலை, அந்த அப்படி ஒரு முடிவில் தான் இருக்கிறாங்க. இன்னொன்று நான் சொல்கிறேன் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நீங்கள் பலம் நிரூபிக்கலைன்னு சொன்னாலே அது பெரிய பலவீனம். அது தனித்து நின்று ஒரு போட்டியிட்டு நீங்களுடைய பலத்தை காமிச்ச பிறகு தான் நீங்கள் அடுத்தது கூட்டணிக்கு போக முடியும். இப்போ பாருங்களேன், நீங்கள் இருபத்தி ஆறு பர்சன்ட்ன்றான் அந்த வளர்ந்து கட்ட ஒருத்தர் இருக்கான் பாருங்க.
ம். ம்.
யார் இங்கே மாமனார்கிட்ட தண்டை சோறு தின்னுட்டு இப்போ அங்கே போய் tvk வந்து மெயின் அங்கே வந்து இப்போ அங்கே கட்சி ஆஃபீஸில் கேன்டீன் போ அதான் அதான் இல்லை சார், இந்த சரஸ்வதி சபதம்னு ஒரு படம், கேஆர் விஜய் வந்து பிச்சை எடுத்துகிட்டே வருவாங்க.
லாட்ரி அடிச்சது.
அப்போ வந்து என்ன செய்யணும்னு கேட்டால் வந்து யானை வந்து, ஏன்னா அந்த நாட்டு ராஜா வாரிசு இல்லாமல் இறந்துருப்பார். உடனே அந்த யானை வந்து யாருக்கு மாலையை போடுதோ அவங்க தான் வந்து அந்த நாட்டுக்கு வந்து இளவரசி ஆயிடுவாங்க, ராஜா மா ராணி ஆயிடுவாங்க. அப்போ பிச்சை எடுத்துகிட்டே வருவாங்க கேஆர் விஜயா. அப்போ அந்த யானை வந்து என்ன செய்யணும்னா மாலையை போட்டுரும். அந்த அம்மா வந்து அந்த நாட்டோட வந்து ராணி ஆகிட்டு சர்வாதிகாரி ஆகிடுவாங்க. கிட்டத்தட்ட ஏறக்குறைய நம்ம ஆதவர்ஜுனா அப்படி தான் சரிங்களா. மாட்டினுடைய மகள் வந்து மாலையை போடா இது என்ன ரோடு ஓரமாக வந்துட்டு இருந்த அந்த ஆதவர்ஜுனா வந்து மணமகனாக, நான் தப்பாக எதுவும் சொல்ல, ரோடு ஓரமாக வந்துட்டு இருந்த மணமகனாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசியல் கட்சி தாவேக்கான்ற ஒரு அரசியல் கட்சியில்,
நீங்கள் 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 தப்பாக தான் சொல்கிறீங்க
நான் தப்பாக எதுவும் சொல்ல சார்.
சார்.
இது
மார்ட்டின் மகள் மாலை போடல சார், இவர் தான் சுற்றி சுற்றி மாலை போட்டார்.
ம் அதுதான் சார், அது வந்து மாலை இல்லை சார், அது அது வலை. எது அது வலை, அது சரிங்களா, மாலை கிடையாது. நீங்கள் மாலைன்னு சொல்றீங்களா, அது வலை. அது பல பேருக்கு வலை போட்டார்.
ஓகே ஓகே
அப்போ அந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க மேலே விழலை. ஆனால் அவங்க மாலை போட்டாங்க, வந்து விழுந்துடுச்சு.
சரி.
அதெல்லாம் லக்கு தானே அதெல்லாம். சரி, நமக்குலாம் அந்த லக்கு இல்லை, சரி போட்டோம், சரி அப்படி போயிடுச்சுன்னு வச்சுங்களேன். ஸோ இப்படி இருக்கும்போது இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து இவர் என்ன சொல்கிறாரு கேட்டிங்கன்னா, இருபத்தி ஆறு பர்சன்ட், இருபத்தொன்று பிரசாந்த் கிஷோர். அவர் யார்? ஜான் ஆரோக்கியசாமி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளவரானவன். அவனே வந்து கேட்டால் நான் சொன்னேன், ஐயோ இதெல்லாம் வராதியா, ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு வந்தால் பெரிய விஷயம். No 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 sir, science படி பத்தொம்பது பர்சன்ட் வந்து அவருக்கு இருக்குது சயின்ஸ், இது சயின்ஸ் படின்ட்டார்.
டேட்டா.
எப் எப்படி சயின்ஸ் படி டேட்டா எடுத்தானோ அந்த கடவுளுக்கு தான் தெரியும் சரிங்களா. இல்லை நமக்கு நம்பிக்கை இல்லை, அவனுக்கு இருக்குல்ல, அதனால சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது ஸோ இவர் பத்தொம்போது, யார் ஜான் ஆரோக்கியசாமி பத்தொம்போது, அவர் இருபத்தி ஒன்று, இவன் போனான் பாருங்க இங்கேருந்து, இவன் இருபத்தி ஆறு. இப்படி தான் அவனை சொல்லி வந்து எழுதி எழுதி காட்டி ஏமாத்தி நிற்கிறானுங்க விஜயை. ஆனால் இன்னைக்கு தேதிக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா அஞ்சு பர்சன்ட் வந்து கன்ஃபார்ம், அதில் டவுட்டே இல்லை. ஏன்னா அந்த நீங்கள் ரேஷியோ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலே இப்போ அறிவார்ந்த கூட்டம் குறைவாக இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து அறிவில்லாத கூட்டம் இருக்கும், அதுக்கு அடுத்த லெவலில் சரிங்களா.
ம்.
அதுக்கு அடுத்த லெவல் வந்து குறையுது பாருங்க. அப்படியே குறையும் போது வந்து பாருங்க, அப்படியே நீங்கள் செக்ரிகேட் பண்ணீங்கன்னா கோமாளி கூட்டம், கோமாளி கூட்டம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா
இந்த ப்ரோ ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட் சார், ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட்டில் very good, good, fair, poor, very poor.
அப்படின்னு வரும் பார்த்தீங்களா, அதுதான் அப்படி வரும் பாருங்க.
கிட்டத்தட்ட அப்படிதான். எது அப்படிதான்.
வெரி புவர்.
எக்ஸலண்ட் சார், முதல்ல எக்ஸலண்ட், வெரி குட், அப்புறம் குட்டு, அதுக்கப்புறம் பேடு, ஆவரேஜ் ஆவரேஜ், அதுக்கப்புறம் பேடு,
அதான் எக்ஸல் எக்ஸலண்ட். ம் ஆவரேஜ் ஆவரேஜ் சிபிஎஸ்சி. நீங்கள் சொல்லுறது சிபிஎஸ்சி, நான் சொல்றது ஸ்டேட்டில்.
அந்த மாதிரி. இப்போ என்னாச்சுன்னா இவரு போடுறது இருபத்தி ஆறு. யாரு இவரு? யார் போடுறது?
ம் பிகே. ஆ ஓகே.
ஆதவ் அர்ஜுனா. அவர் இருபத்தி ஆறு, பிரசாந்த் கிஷோர் இருபத்தி ஒன்று, ஜான் பத்தொம்போது.
ம் ம்
இப்படி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா விஜய் மனசில் இருக்கும், சரி இதெல்லாம் இல்லைன்னாலும் கூட ஒரு பதினஞ்சு பர்சன்ட் வந்துடாதா? இப்போ இன்னொருத்தர் போட்டிருக்கான், யாரும் வந்து அட்ரஸ் இல்லாத நபர்லாம்.
டேய்
ம்
நீங்கள் இவ்வளோ நாள் எங்கடா இருந்தீங்க? அண்ணனை எப்படி விட்டுட்டீங்களடா? டேய் அண்ணன் மேலே எவனாவது கையை வச்சிருவானா?
அப்படிதானே
டேய் நீ என்ன, நீ நான் வைக்க விடுவனா?
இப்போ கிட்டத்தட்ட அப்படிதான் ஆயிடுச்சு. வடிவேல் வடிவேலு நடுவில் நடந்து ரெண்டு பேரும் வந்து ஆட்டோல உள்ள விட்டு மிதி மிதி மிதிப்பானுங்க.
செருப்பை வச்சு அடிப்போம்ல.
இது அந்த மாதிரி தான் இப்போ ஜானும் வந்து ஆதவ அர்ஜுனாவும்
டேய் அவன் கொடுத்துருவானா அவனுக்கு?
இப்படிதான் ஆயிடுச்சு. இப்போ என்னாச்சுன்னா இப்படின்னா இவன் இருபத்தி ஆறுன்றா, அவன் இருபத்தி ஒண்ணுன்னா, இவன் பத்தொன்பதுன்றா, அட்லீஸ்ட் பதினஞ்சு வந்துருவான். இப்போ இன்னொருத்தர் ரெண்டு மூணு வந்து பணத்தை ஆரம்பிச்சிட்டானுங்க. யார் ஜோசியக்காரன் அவன் இவனா வந்து கேட்டால் விஜய்க்கு பதினஞ்சு பர்சன்ட் கன்ஃபார்மு. ஏன்னா விஜய்க்கு வந்து பதினஞ்சு. நான் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்கிறேன், விஜய் வந்து
எனக்கு அந்த வடிவேல் நடப்பான அந்த நடந்தா எனக்கு ஞாபகம் வந்து விஜய் நடக்கிற மாதிரி.
இது பரவாயில்லையா, நம்மள பயங்கரம் வந்து அடடா அந்த மாதிரி எவ்வளோ பார்த்து வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி நான் அன்னிலிருந்து சொல்லியிருக்கேன், அஞ்சு பர்சன்ட் விஜய் வீட்டை விட்டே நகராமல் இருந்தாலும் கூட அஞ்சு பர்சன்ட் வரும். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சீமானை தாண்டுவதே கஷ்டம். நீங்கள் சீமான் வந்து சீமான் வந்து கான்கிரீட்டான ஓட்டு.
ஆ ஆட்டோவில் குமுறு கஞ்சி இருக்குது அப்போ.
சீமான் சில பேர் சொல்கிறாங்க சீமான் ஓட்டு திசை மாறின, ஏய் அது வந்து கான்கிரீட்டான ஓட்டு. நீங்கள் குறைஞ்சபட்சம்னு கேட்டால் நாங்கள் மாற்று அணி அப்படி, அதாவது கேட்டால் இரண்டு திராவிட கட்சிகளுக்கு நான் வந்து நான் மாற்றாக வந்திருக்கிறேன்னு சொன்னாலாவது கொஞ்சம் அப்படி இருந்து கொஞ்சம் செதறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சீமானை தான் மாற்றுன்னு நினைக்கிறாங்க. ரெண்டு திராவிட கட்சி மாற்றுன்னா அது சீமான் தான். அப்போ நீங்கள் உறுதியாக இந்த இடத்துல நாங்கள் மாற்று அரசியல் கொடுக்க வந்திருக்கோம்னு சொல்லியிருந்தாலும் கூட பரவாயில்ல, அங்கேருந்து வந்திருக்கோம் ஏதாச்சும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கான்கிரீட்டாக இருக்குது சீமான்கிட்ட இருக்கிற வந்து வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து செதுக்குன வாக்கு, ஒருபோதும் போகல. அதுக்கு தலைவர்கள் நிர்வாகிகள் வேணா ஒருத்தர் அப்படி போயிருக்கலாம். ஆனால் இந்த சீமானுக்காக தான் அந்த ஓட்டு அங்கே, சரிங்களா? கூட இருக்க நிர்வாகிகளுக்கெல்லாம் கிடையாது. நிர்வாகி யார் அங்கேருந்து வெளியே போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சீமானுக்காக தான் அந்த வாக்கு. சீமான் தமிழ் தேசியம் மாற்று அரசியல் அந்த ஓட்டு ஸ்ட்ராங்காக நிற்குது.
ம்
அது எட்டரை வந்து பத்தாகலாம், பன்னெண்டாகலாம், பதினாலாகலாம், பதினஞ்சாகலாம். இவன் வரவே இல்லைன்னா கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சொல்ல கேட்டால் சீமான் வந்து பதினஞ்சு கிராஸ் பண்ணியிருப்பார். இது உண்மை இது. ஆனால் இப்போ என்ன ஆகுதுன்னா நீங்கள் வந்துட்டீங்க, அஞ்சு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வீட்டை விட்டு நகராமல் நீங்கள் பனையூர்லேயே இருந்தாலும் கூட, ஏன்னா உங்களுக்கு தெரியலை சார், நீங்கள் அப்படியே இந்த எக்ஸலண்ட்லேருந்து அப்படியே போட்டு வந்து அது மாதிரி மக்களை பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா அறிவுள்ள கூட்டம், அறிவில்லாத கூட்டம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்படி லிஸ்ட்டு அப்படியே எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கடைசியாக செக்ரிகேட் பண்ணும்போது வந்து ஒரு கேட்டிங்கன்னா வந்து தற்கொலைகள் கூட்டம், கோமாளி கூட்டம்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பர்சன்ட் இருக்க தானே செய்யும். சரிங்களா?
ம்
அந்த ஓட்டு நீங்கள் வாங்குவீங்க. நீங்கள் வெளியே வந்து சுற்றுப்பயணம் செஞ்சீங்கன்னா அந்த கோமாளிகளை வந்து அங்கே இங்கே தேடி கீடி எங்கெங்காவது ஒளிஞ்சிருந்தாங்கன்னா அவங்களாம் வெளியே வந்து ஓட்டு போடுவானுங்க. ஐயோ வந்துட்டார் தலைவர் வந்துட்டார். அந்த அஞ்சு பர்சன்ட் வேணா கூடுதலாக ஒரு எட்டு பர்சன்ட் ஆகலாம், இல்லை பத்து பர்சன்ட் கூட நீங்கள் ரீச் ஆகலாம். ஆனால் அது பத்துக்கு மேலே தேராதுறான்னு சொன்னால் இது இல்லை இல்லை பதினஞ்சு பர்சன்ட் வந்துடும் அப்படின்னு சொல்லணும். பதினஞ்சு பர்சன்ட் அவர் வாங்கிட்டாருன்னா அதுக்கப்புறம் கூட்டணி மூலமாக ஒரு பத்து பர்சன்ட் வந்துடும். என்ன இது, என்னடா இது கத்திரிக்காய் வியாபாரமாடா இது, காய்கறி வியாபாரம் மாதிரி பண்ணுறீங்க. இவர் ப பதினஞ்சு பர்சன்ட்னா கூட ஒரு கூட்டணி கட்சிகள்லாம் வந்துட்டாங்கன்னா அவங்க மூலமாக ஒரு பத்து பர்சன்ட் வந்துடும். டேய் இதெல்லாம் வந்து ஆண்ட கட்சிகளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொட்டி பொட்டியாக பணத்தை வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடத்த தெரியும் உங்களுக்கு election நெருக்கத்தில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னால் அதை வந்து கேட்குற மாதிரி இல்லை. நான் இல்லை இல்லைங்க அப்படின்னு சொன்னேன். சரி, உங்களுக்கு வந்து ஒரு கசப்பான ஒரு அனுபவம் இருக்குது. எப்படி பார்த்தாலும் கூட்டணின்னு சொன்னால் எந்த கூட்டணி நீங்கள் வந்து உங்கள் கட்சி வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பலத்தை நிரூபித்தாதான் கூட்டணி. பலத்தை நிரூபிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தது. அது எப்போ வந்து இருந்துன்னு கேட்டால் பை எலெக்ஷன்லாம் வந்தது, மக்களவை தேர்தல் வந்தது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பை election இருக்குது. அந்த பை எலெக்ஷன்லாம் நீங்கள் போட்டி போட்டு நீங்கள் ஒரு தொகுதிக்கு ஒரு சாம்பிளுக்கு ஒரு தொகுதியில் நீங்கள் வந்து ஒரு ரெண்டாவது இடத்தையோ இல்லை மூணாவது இடத்தையோ நீங்கள் ரீச் ஆனீங்கன்னா அப்போ சொல்லலாம். எந்த வந்து பலத்தை நிரூபிக்காத போது அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி சொல்லிகிட்டே இருப்பார், கேட்டால் பலம் நிரூபிக்காத விஜய், பலம் நிரூபிக்காத தவெக, அவர் சொல்கிறதான் உண்மை. ஏன்னா நீங்கள் பலத்தை காட்டவே இல்லை. பலத்தை காட்டினா தானே கூட்டணிக்கு வருவாங்க. பலத்தை காட்டவே இல்லை. ஸோ அதனால் வந்து வெற்றி வாய்ப்புன்றது நான் சொல்கிறேன் ஒரு அஞ்சு பர்சன்ட் வரும். அதை தாண்டி தெரு தெருவாக நீங்கள் போய் பிச்சை எடுத்தீங்கன்னா வந்து அப்போ கூடுதலாக அது கூட அவங்க பணமும் விழாமல் இருக்கணும். இப்போ நீங்கள் இந்த அதை அடுத்தது இதுக்கு பிரச்சாரத்துக்கு சேலத்துக்கு கிளம்புறன்றீங்க, கிளம்புறீங்கன்னு சொன்ன உடனே அனுமதி ரத்து என்று நீங்கள் கதையை விட்றீங்க. அறிவு கட்டவங்களே, ஆறாம் தேதி என்ன நிக என்னன்ற என்ன தேதின்றது உங்களுக்கு தெரியும்.
ம்
பாபர் மசூதி குண்டுவெடிப்பு உங்களுக்கு தெரியும் கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொடர் குண்டுவெடிப்பு சம்பவம், இந்த கோவையில் சம்பவம், இதெல்லாம் ஆறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் நீங்கள் வந்து பெல்ட்டு எந்த பெல்ட்டுக்கு என்ன கொங்கு பெல்ட்டு தான் நீங்கள் போகிறீங்க. அப்போ அந்த இடத்துல கேட்டால் நீங்கள் நாலாம் தேதி கேட்டால் கூட ஆறாம் தேதிக்கு முன்னாடியே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போலீஸ் வந்து அண்டர் கண்ட்ரோல் வந்து இன்டெலிஜென்ஸ் கண்ட்ரோலில் போயிடும். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அலர்ட் பண்ணுவாங்க. அங்கே வந்து பாதுகாப்பு அவ்வளோ தீவிரமான பணிகள் இருக்கும்போது அந்த இடத்துல போய் நான் அந்த நேரத்தில் நாலாம் தேதி எனக்கு எனக்கு வந்து அனுமதி வந்து இல்லைன்றாங்க. இந்த காமன் சென்ஸ் இல்லைன்னு அர்த்தம். அங்கே இருக்கணும் அடிப்படை அறிவே இல்லைன்னு அர்த்தம்
இங்கே வேணுன்ட்டு கேட்குறாங்களோ?
சார். அறிவு வேணும் சார் எப்பவுமே சார். ஆறாம் தேதி நீங்கள் வந்து ஆறாம் தேதி வந்து பாபர் மசூதி அந்த குண்டுவெடிப்பு சொன்னால வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஃபுல் பாதுகாப்பில் இருக்கும். அன்றைக்கி வந்து அனுமதி கிடையாது. ரெண்டாவது அதை தாண்டி ஆறாம் தேதி என்ன தேதின்னு உங்களுக்கு தெரியும். அம்பேத்கருடைய அந்த நினைவு தினம் போது பார்த்தீங்கன்னா அங்கங்கே போலீஸ் ஃபோர்ஸ் தேவைப்படும். எங்கெல்லாம் வந்து மாலை போடுறாங்களோ அங்கெல்லாம் போலீஸ் ஃபோர்ஸ் தேவைப்படும். ஸோ அதனால் பாதுகாப்புக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ப வந்து இன்டெலிஜென்ஸோட அந்த கண்ட்ரோல் போயிடும். அப்போ அந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஊர்வலத்துக்குலாம் இன்றைக்கி இல்லை சார், இதுக்கு முன்னாடி கூட வந்து கேட்டால் கட்சியோட மாநாடு ஊர்வலம் இதுக்கெல்லாம் அனுமதி கிடையாது. இது அடிப்படையில் தெரிஞ்சதானே தெரியும். அங்கேருந்து மூளை இருந்தால் தானே. இப்படி ஒரு தேதியை கேட்டு இல்லைன்னு சொன்ன உடனே கேட்டால் உடனே ஃப்ளாஷ் நியூஸ் என்னென்னு கேட்டால் ஒரு மியூசிக்கோட பிஜிஎம்மோட என்னன்னு கேட்டால் விஜய் இவரோட சேலம் பிரச்சார மாநாட்டுக்கு அனுமதி ரத்து. அப்போ புரியுதுங்களா? அவனுக்கும் மூளை இல்லை, கூட இருக்கிறவங்களுக்கும் மூளை கிடையாது. அதாவது ஒரு இந்த ஸ்டேட்டோட வந்து தட்பவெட்பம் என்ன அப்படின்னு கூட தெரியல. அரசியல் தட்பவெட்பம் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த கட்டமைப்போட சூழ்நிலை என்னன்றதே தெரியல. தமிழ்நாட்டில் இந்த ஆறாம் தேதி அங்கே என்ன மாதிரியான பாதுகாப்பு, அதுவும் குறிப்பிட்ட கொங்கு பட்டில் பெல்ட்டில் எப்படி நடந்துப்பாங்க, எப்படி இருக்குன்றது கூட தெரியாமல் நாலாம் தேதி டேட்டை போட்டு அனுப்புறீங்க. இதே நாலாம் தேதி கொடுக்காம நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி கேட்டிருந்தாலோ அல்லது பத்தாம் தேதி கேட்டிருந்தாலோ தாராளமாக அது வந்து அதை கன்சிடர் பண்ணுவாங்க. அது ரெண்டாவது கேட்டு உங்களுக்கு தெரியும்னு கேட்டால் எஸ்ஓபி இன்னும் ஃபார்ம் பண்ணவே இல்லை. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம் ம்
சரிங்களா? அது ஒரு இன்னும் அது ஃபார்ம் பண்ணவே இல்லை. அது என்ன நடக்குன்றது அது செகண்ட், அது இன்னும். ஸோ இதுதான் இங்கே இது இது தெரியாது. இந்த மாதிரியான வந்து அதுதான். அதனால தான் தற்குறி வெற்றி கழகம்னு சொல்கிறாங்க. தற்குறிகள்லாம் சேர்ந்தது தான். அடிப்படை என்னன்றதே தெரியாமல் இதுக்கு நடுவில் கூட்டணி. அதுதான் நான் சொல்கிறேன், பலம் நிரூபிக்காத விஜயோட கூட்டணிக்கு இன்னைக்கு விஜய் வந்து அரசியல் அனாதை, அவ்வளோதான்.
நன்றி சார்.
நன்றி சார்.